என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடச்சி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அப்பா கிட்ட தொடர்ந்து நான் பிரார்த்தனை பண்ணுறேன். சாய்ராம், ஓம் சாய்ராம். அதே போல் வருகின்ற அக்டோபர் மாதம் 10, 11, 12 3 நாள், அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை 3 நாட்களும் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனையை நாம் வச்சிருக்கிறோம். காரணம், அப்பாவோட மகா சமாதி தினம். 10ஆம் தேதி வியாழக்கிழமை எப்பயும் போல் அப்பாவுக்கு ஆரத்தி, அபிஷேகம், மாலை அன்னதானத்தோட சிறப்பாக நடைபெறும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு வருகின்ற மாணவ மாணவர்களுக்காக மிகப்பெரிய ஒரு பூஜையை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மாணவர்களுக்காக மட்டுமே, படிக்கிற மாணவர்களுக்காக மட்டுமே இது சரஸ்வதி பூஜை ஒன்று நம்ம வச்சுருக்கிறோம். அந்த பூஜையில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். ஒரு சின்ன யாகம் மாதிரி பண்ணி அதை பண்ண போகிறோம். இந்த யாகத்தில் நீங்கள் எல்லாரும் கலந்து சரஸ்வதியோட அருளை பெற வேண்டும். ஏன்னா படிப்பு இன்றைக்கு குழந்தைங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. படிக்கிறதுனாவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, படிக்க முடியல அவங்களால. அந்த மாதிரி மாணவர்கள் ஸ்கூலில் போய் சேர்க்க போகிறோன்னு வச்சிங்கன்னா அன்றைக்கி ஸ்கூலில் எல்லோரும் சேர்ப்பாங்க. அதே போல் இங்கே நம்ம பிரார்த்தனை, நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் அன்றைக்கி அவ்வளோ நல்ல ஒரு பூஜை ஒன்று வச்சுருக்கிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைகளும் அதில் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ள முடியாதவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட குழந்தைங்களோட பெயர், வயது, என்ன படிக்கிறாங்க அனுப்பி வைங்க சாய்ராம். அதுக்கப்புறமா இதில் யார் வேணாலும் கலந்துக்கலாம். நான் குழந்தை ஸ்கூலில் சேர்க்க போகிறதுலேருந்து MBBS, IAS படிக்கிற கூட கலந்துக்கலாம். நாம் தேர்வில் வெற்றி பெற வேண்டும், நிறைய மதிப்பெண் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கிற மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கலாம். நேரில் வந்து இங்கே கலந்து கொள்ளுங்களை எல்லா மாணவ செல்வங்களுக்கும் நாம் பாபாவோட ஒரு கிஃப்ட்டு, படிப்பு சம்மந்தமான ஒரு கிஃப்ட்டு ஒன்று கொடுக்க போகிறோம். அப்பா அதை ரொம்ப வாங்கி சந்தோஷப்படுவார். ஏன்னா அது ரொம்ப முக்கியம் அப்பாவுக்கு. அப்பாவுக்கு அதை கொடுக்க போகிறோம். வர எல்லா மாணவ மாணவிகளுக்கும் அதை கொடுக்க போகிறோம். சனிக்கிழமை அதே போல், வெள்ளிக்கிழமை முடிஞ்சோடனே சனிக்கிழமை, அது முடிஞ்சோடனே அன்றைக்கி ஈவினிங் அன்னதானம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இன்னொரு ப்ரோக்ராமு. அன்றைக்கி பாபாவோட மகா சமாதி தினம். நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் 2 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் பாபாவோட சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ண போகிறோம். அந்த அரை மணி நேரம் தொடர்ந்து பண்ணுவோம். காரணம் என்னென்னா அன்னைக்கு பாபாவோட மகா சமாதி தினம். எனவே அன்னைக்கு எல்லாருமே சாய் சச்சரிதத்தை படிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் குறிப்பாக 2லேருந்து 2:30 மணி வரைக்கும்னா, பாபா அந்த தன்னுடைய பூத உடலை விட்டு தன் உயிர் பிரிகின்ற நேரம் 2:15, 2லேருந்து 2:30 மணி. முடிஞ்சால் நீங்கள் அன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கூட சச்சரிதம் படிக்கலாம். நான் அப்படி தான் படிப்போம். இருந்தாலும் 2லேருந்து 2:30 மணி வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் உட்காந்து பாபா முன்னாடி படிக்கலாம். இல்லை நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் வந்து கலந்து கொள்ளலாம். அன்றைக்கி அந்த சச்சரிதம் படித்து முடித்த உடனே 4 மணிக்கா பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் நம்ம நகரை சுற்றி வரும், நம்ம துவாரகமாய் ஆலயத்தை சுற்றி வரும். எல்லாருக்கும் பாபாவோட அருளாசி கிடைக்கணும்னு சொல்லி அது முடிஞ்சோன்னா ஆரத்தி அபிஷேகம் எல்லாம் நடந்து சிறப்பான கூட்டு பிரார்த்தனை அன்னதானத்தோடு நடக்கும். 3 நாள் அன்னதானத்தம் சிறப்பாக நடைபெறும். இது எல்லாத்துக்கும் அப்பா தான் காரணம். மாணவ செல்வங்களுக்கு பரிசு வாங்கி கொடுக்கணும். இப்படி நிறைய ஏகப்பட்ட செலவுகள் அப்பா நமக்கு கொடுத்துருக்கிறார். எல்லாம் அப்பா பார்த்து பண்ணுற நம்பிக்கையில் நாம் இருக்கிறோம். சாயனா நான் அன்னதானத்துக்கு உதவி பண்ண போகிறேன், இல்லை இந்த குழந்தைங்களுக்கு ஒரு 10 குழந்தைங்களுக்கு நான் கிஃப்ட் வாங்கி தரேன் அப்படின்னு நீங்கள் ஏதாவது முடிவு பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைங்க. அப்பாவோட அருளாசியோட இந்த விழா சிறப்பாக நடைபெறும், கண்டிப்பாக நடைபெறும். பாபாவோட ஆசீர்வாதத்தோடு நடைபெறும். சாய்ராம். இன்றைக்கி ஒரு சின்ன விஷயத்தை தெரியப்படுத்தலாம். விதி எல்லாருக்கும் விதி இருக்குது சாய்ராம். பிறந்தவங்க எல்லாரும் ஒரு நாள் விதியோடு போய் சேர வேண்டும். ஆனால் அந்த விதி நமக்கு எப்படி இருக்குது என்பதை நம்மளால் தெரிஞ்சு கொள்ள முடியாது. அதுதான் கடவுளோட ரகசியம். எப்போ எப்படி நமக்கு அது வரும்னே தெரியப்படாது. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி நான் ஒன்று படித்தேன். ஒரு அம்மா குட்டி பூனையை வளர்த்துருக்குறாங்க. அந்த பூனை ரொம்ப செல்ல பூனை அவங்களுக்கு. அந்த அம்மாவுக்கு வேறு யாரும் இல்லை, அந்த அம்மா தனியாக இருந்திருக்கிறாங்க. பூனையை வளர்த்துருக்குறாங்க, ஆதரவாக இருக்கணும். இந்த பூனை என்ன பண்ணியிருக்கு, இது நிஜத்தில் நடந்தது, கதையில் நிஜத்தில் நடந்தது, செய்தியெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க சில பேர். அந்த பூனை ஒரு நைட்டு வறண்டாவில் விளையாடி இருக்கு குட்டி பூனை. அப்போ என்ன பண்ணியிருக்கு, ஒரு கட்டி விரியான் பாம்பு அந்த வறண்டா உள்ளே வந்திருக்கு. இந்த பாம்பை பார்த்தோன்னே பூனை போட்டு அந்த கட்டி விரியானை போய் கடிக்குது. நல்லா கடிக்குது. ஆனால் அந்த கட்டி விரியான் சாக மாட்டேது. உடனே என்ன பண்ணுது, அந்த பூனை கட்டு விரியான் பாம்பை வாயில் கவ்வி எடுத்து நேராக ஒடியாந்து தாம அன்பாக வளர்க்குறாங்களா அந்த அம்மா பெட்டில் படுத்துருக்குறாங்க. பெட்டில் ஏறி கரெக்டாக அந்த பாம்பை அந்த அம்மா பக்கத்தில் போட்டுடுது. அந்த அம்மா என்னடான்னு திரும்பி பார்க்கும்போது ரொம்ப பெரிய பாம்புலாம் ரொம்ப குட்டி பாம்பு தான். அது என்ன பண்ணுது, அந்த அம்மா கையில் கடிச்சிடுச்சு. கையில் கடிச்சிட்ட உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அந்த அம்மாவை சிகிச்சை அளிக்கிறாங்க. ஆனால் காப்பாற்ற முடியல, இறந்துட்டாங்க. இதுதான் சாய் விதி. காரணம் என்னென்னா, அந்த பூனை வறண்டாவில் விளையாடும் போது அந்த பாம்பு நல்லா கடிச்சிருக்கு. ஆனால் அந்த கட்டுவிரியான் பாம்பு அந்த பூனையை கடிக்கலை. ஏன்னா பூனையை கடிச்சிருந்தா பூனை செத்துட்டு இருக்கும், பூனையை கடிச்சிருந்தா பூனை செத்து போயிருக்கும். ஆனால் அதை கடிக்கலை. ஆனால் வாயில் கவின்னு வருது, கட்டில் மேலே ஏறுது. அந்த அம்மா பெட்டில் போடுற வரைக்கும் அந்த பாம்பு உயிரோடு இருந்திருக்கு. அந்த அம்மா திரும்பும் போது கையை கடிச்சிருக்கு. விதி எங்கேருந்து எப்படி நமக்கு வந்து சேரும் என்பதை நாம் கணிக்க முடியாது. அதனால தான் சொல்வேன், வாழுகின்ற காலம் வரைக்கும் நாம் நல்ல சந்தோஷம் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நாம் எல்லாருமே என்ன நினைக்கிறோன்னா, நம்ம இன்னும் 100 வருஷம் வாழ்வோம், 200 வருஷம் வாழ்வோன்ற நோக்கோடு தான் நம்ம பேசுகிற பேச்சு எல்லாமே இருக்கும். ஒருத்தர் பகைச்சங்கன்னா ஐயோ அவங்ககிட்ட நான் பேச, என் உயிர் போனாலும் பேச மாட்டேன், நான் சுற்றத்தார்கிட்ட பேச மாட்டேன். இப்படி நமக்கு இந்த பகை உணர்வு, கோபம், இது எல்லாமே நிறையா வரும்.
இப்படி யோசனை பண்ணி பாருங்களேன். நீங்கள் இன்னும் ஒரு மாதம் தான் உயிரோடு இருப்பீங்க, அதுக்கப்புறம் நம்மளால் இருக்க முடியாது. உங்களுக்கு நாம் இறக்குற தேதி தெரிஞ்சிச்சின்னு வச்சுங்களேன், இன்னும் ஒரு வாரம் தான் நீ உயிரோடு இருப்பேன்னு சொல்லி நமக்கு கடவுள் சொல்லிட்டாருன்னா உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் பாருங்கள். போய் எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுவீங்களா? இல்லை எல்லாரும் திட்டுவீங்களா? பண்ண மாட்டீங்க. எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கணும், எல்லாரும் நமக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும். நம்ம இன்னும் ஒரு வாரம் தான் இந்த பூமியில் உயிரோடு இருக்க போகிறோன்னா நம்ம நல்லதை செய்ய தான் ஓடுவோம். மனது உண்மையிலே மனதை நல்லதை செய்ய தான் ஓடும். யாருமே பகைமை கொள்ள மாட்டோம். பகைவங்கிட்ட கூட போய் நல்லது செய்வோம். இதுதான் மனித இயல்பு. அப்போ நாம் என்ன நினைக்கணும்னா, நான் இன்னும் என்னுடைய உயிர் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்க போகுது அப்படி நினச்சி நீங்கள் வேலை செஞ்சு பாருங்களேன், எல்லா வேலையும் உடனே உடனே செய்வீங்க. இதை தள்ளி போட மாட்டீங்க, சுறுசுறுப்பாக செய்வீங்க, எல்லாத்தையும் அனுபவிப்பீங்க. நான் அப்படி தான் நினைப்பேன். நான் இன்னைக்கு பொழுது நல்லா இருக்கிறேன், நாளைக்கு எப்படி இருப்பேன்னு தெரியாது. அதனால் இன்றைக்கி சந்தோஷத்தை நான் அனுபவிக்கணும், இன்றைக்கி மகிழ்ச்சியை அனுபவிக்கணும், மற்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள், அந்த வாழ்க்கை வாழ்ந்து பாருங்களேன், ரொம்ப சந்தோஷம். நம்ம 100 வருஷம் வரைக்கும் வாழ போகிறோம்னு நினச்சா வாழ்க்கை ரொம்ப போர் அடிச்சிடும். என்னோடய வாழ்க்கை என்ன ஒரு வாரம் தானே, நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போடுவோம். ஒவ்வொரு விஷயத்தையும் வேகமாக செய்வோம், கடகடன்னு செஞ்சு நல்ல விஷயத்தை செய்வோம். இதுதான் விதி, நமக்கு விதிக்கப்பட்ட விதின்றதை இதுதான். எனவே நாம் யாருமே இந்த மாதிரி வாழ்க்கையை சந்தோஷமாக ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக வாழுங்க. ஏன்னா இன்றைக்கி இறைவன் நமக்கு நல்ல ஒரு நாளை கொடுத்துருக்குறான், உயிரோடு மூச்சு விட்டு கொண்டிருக்கோம். எனவே இன்றைக்கி நல்ல நாள், இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். நாளைக்கே எப்படி இருப்பேன்னு தெரியாது. நாளைக்கு காலையில் சாயப்பா என்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு சொல்லி நாளைக்கு சந்தோஷமாக இருங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக கழிக்கணும் சாய்ராம். அதான் வாழ்க்கை. ஒரு சின்ன கதை. விதியை நாம் வெல்லலாம்னா கண்டிப்பாக வெல்ல முடியாது. விதியை மதியால் வெல்லலாம்னாங்கள்ல, அப்படிலாம் வெல்ல முடியாது. விதி வந்தால் போய் சேர்ந்தே ஆக வேண்டியது, யாராக இருந்தாலும் சரி. விதி வந்தால் மதியால் வெல்லலாம். ஆனால் அது நம்மளாலாம் சாதாரண மனிதர்களால் முடியாது. அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு பெரிய பணக்காரன், மிகப்பெரிய பணக்காரன், அவன் காலைல தூங்கி எழுந்துக்கும் போது யமதர்மன் ஒரு கட்டிலாண்ட உக்காந்துக்கிறாரு. தம்பி கிளம்பு, உன் டைம் முடிஞ்சிச்சின்னொன்னே அவனுக்கு தூக்கி வாரி போடும். ஏன்னா ஏராளமான செல்வங்கள் இருக்குது, வேலை செய்ய ஆட்கள்லாம் இருக்காங்க, உயிர் விட்டு போக முடியுமா? போக முடியாதுல்ல. அவன்கிட்ட கேட்பார், ஐயா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்னையா ஏன் சாவடிக்கிறீங்க? டேய் நான் எங்கே எப்படி உயிர் எடுப்பேன்னா, நான் வந்து பார்ப்பேன், எங்கள் நிறைய புக்கு வச்சுருப்போம், மேலே யார் புக்கு இருக்கோ அவங்க புக்கை எடுத்து பார்த்துட்டு இன்றைக்கி உங்கள் உயிர் எடுக்கணும்னு எங்களுக்கு சட்டம். இன்றைக்கி எடுத்து பார்த்தா உங்கள் உயிர் தான் இருக்குது, அதான் நேரம் வந்து வாசல் உட்காந்து கிளம்பு. ஐயா ஒரு 3 மாதம் கேப் கொடுங்க, நான் வந்துடுறேன். 3 மாதம் இல்லைடா, 3 நிமிஷம் கூட என்னால் விட முடியாது வாடான்னொன்னே, சரி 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 ஐயா, என்னை நம்பி வந்துட்டீங்க, ஒரு டீயாவது குடிச்சிட்டு போங்க, நான் உங்கள் கூட வரணுன்னா இவன் போவான், டீ எடுத்து வந்து கொடுப்பான். டீயை குடித்த யமதர்மன் கொஞ்ச நேரம் அப்படியே மயக்கச்சி வந்துடுவார். இவன் என்ன பண்ணுவான், பக்கத்தில் அந்த நோட்டு வச்சுருப்பார் யமதர்மன். அந்த நோட்லேருந்து எடுத்து அடியில் வச்சுடுவார். இவனோட பேரை எடுத்து அடியில் வச்சுட்டு கம்முன்னு உட்காந்துருப்பான். இவன் கொஞ்சம் தூங்கி எழுந்தவனே தூங்கி எழுந்துப்பார் யமதர்மன். எழுந்துட்டு, மானிடனே என்னை ரொம்ப உச்சரிச்ச, ஏன்னா உயிரெடுக்க வந்தால் எல்லாம் என்னை திட்டுவாங்க, ஆனால் நீ எனக்கு டீலாம் போட்டு கொடுத்து சந்தோஷமாக கொடுத்த, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. நான் இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணிட்டேன். நான் இப்போ உயிர் மேலே இருக்கிற புக்கிலேருந்து எடுக்க போகிறதில்ல, அடியிலேருந்து தான் நான் புக் எடுக்க போகிறேன். ஏன்னா உனக்காக நான் பரிதாபப்பட்டு விட்டுட்டு போகிறேன்னு சொல்லி அடியில் யார் பேர் இருக்கோ அவங்க பேரை தான் இன்றைக்கி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவன் மயக்கச்சி வந்துடுவான். காரணம், இவனுடைய நோட்டை எடுத்து அடியில் வச்சுருப்பான். இதுதான் உண்மை. விதியை கடவுளை நாம் ஏமாற்ற முடியாது. கடவுளை ஏமாற்றிட்டா நான் அது பெரிய மனுஷன் நினச்சேன். உண்மையிலே கடவுளை நாம் ஏமாற்ற முடியாது. விதி வந்தால் நாம் போய் சேர வேண்டியது தான். ஆனால் நம்மளுடைய இறப்பு மற்றவங்களுக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் உண்மை. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நாம் எல்லாம் நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் சந்தோஷமாக வாழணும் தான் வேண்டிக்கிறோம். காரணம் என்னென்னா, இந்த வாழ்க்கை கடவுள் கொடுத்த வாழ்க்கை சாய்ராம். எனவே அனாவசியமாக அதை தேவையில்லாத சிந்தனைகளை செலுத்தி இருக்கிற வாழ்க்கையை துக்கத்தோடு கழிக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு நல்ல வாழ்க்கையை தான் கொடுத்துருக்கான், நல்ல இயற்கையை கொடுத்துருக்கிறான், நல்ல மனிதர்களை கொடுத்துருக்கலாம். நாம் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். அனைவரும் நம்மளுடைய பாபாவோட மகா சமாதி தினத்தை கொண்டாடுவதற்கு இப்போதே தயாராக இருக்கலாம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.